ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஒரு அறுபத்தஞ்சு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலத்தினுடைய முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு முதல் வரைய முறையாக வர வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து சிறுவலூர் போகிற வழியில் குஞ்சாமடைன்னு ஒரு பஸ் ஸ்டாப் வருங்க. அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. அறுபத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. செம்மண் பூமிங்க. சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா இல்லை வயலு தோட்டமாக தான் இருக்குங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியா தாங்க. தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. நிலம் ஜம்முன்னு இருக்குங்க. ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. அருமையான நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட் இல்லைங்களா, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.